என் உறவுகள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்ரேலின் பதினைந்து மாத யுத்தம் காசாவிற்கு இதைத்தான் செய்துள்ளது. அது என்னவெல்லாம் என்பதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம இஸ்லாமிக் கிட்ஸ் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்று, அறுபது சதவிகிதம் மேல் கட்டிடங்கள் அழிக்கப்பட்டுள்ளன. இரண்டு, தொண்ணூறு சதவிகிதம் வீடுகள் சேதமடைந்துள்ளன. மூன்று, எண்பது சதவிகிதங்கள் வணி வணிகங்கள் பிஸ்னஸ் சேதமடைந்துள்ளன. நான்கு, எண்பத்தி எட்டு சதவிகிதம் பள்ளிகள் சேதமடைந்துள்ளன. ஐந்து, ஐம்பது சதவிகிதம் மேல் மருத்துவமனைகள் சேதமடைந்துள்ளன. ஆறு, அறுபத்தி எட்டு சதவிகிதம் விவசாய நிலங்கள் சேதமடைந்துள்ளன. ஏழு, அறுபத்தைந்து சதவிகித சாலை நெட்வொர்க்குகள் சேதமடைந்துள்ளன. நாற்பத்தி இரண்டு மில்லியன் இடிபாடுகளை அகற்ற ஒரு தசாப்தத்திற்கு மேல் ஆகும் என்று நிபுணர்கள் மதிப்பிட்டுள்ளனர். மேலும் காசாவில் இஸ்ரேல் போரில் குறைந்தது நாற்பத்தி ஆறாயிரத்திற்கும் மேல் பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளனர். மத்திய காசாவிலிருந்து கூட்டம் கூட்டமாக வீடு செல்ல நகர்ந்த பாலஸ்தீனர்கள் அல் ரஷீத் சாலையில் ஒன்று கூடினர். அப்போது துப்பாக்கி சுடும் சப்தம் கேட்கப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கி சூட்டில் ஒருவர் கொல்லப்பட்டதாகவும் சிலர் காயமடைந்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் காசா இஸ்ரேல் இராணுவத்தை சேர்ந்த நான்கு இராணுவத்தை சேர்ந்த பெண் பணைய கைதிகளை விடுவித்துள்ளது hamas. மேலும் காசாவிற்கு இறைவனான அல்லாஹ் வெற்றியை தருவானாக. இது போன்ற செய்திகளுக்கும் ஹதீஸ்களுக்கும் துஆக்களுக்கும் நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.